நம் ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நாம் பிரசங்கிக்காவிட்டால் மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்க்க 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16வது வசனத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேலையை நாம் அவர்களுக்கு பிரசங்கிக்காவிட்டால் உலகில் உள்ள தேவனில்லாத ஒரு சமூக மக்கள் அவர்களின் பாவங்களில் மரிக்கக்கூடும். அப்போஸ்தல புத்தகத்தின் ஆசிரியர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக அன்றி வேறு எந்த வழியிலும் ரட்சிப்பு இல்லை என்று அப்போஸ்தலர் நடபடிகள் 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் எழுதியிருக்கிறார். மேலும் சுவிசேஷம் என்பது வாழ்க்கையை தீமையிலிருந்து நன்மைக்கு மாற்றுவதற்கான தேவ பலனாகும். ரோமர் 1வது அதிகாரம் 16வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து தமது ஊழியத்தின் முடிவில் உலகெங்கும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்குமாறு கட்டளையிட்டார். மாற்கு 16வது அதிகாரம் 15வது வசனம். பிரசங்கம் என்பது அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக படும் பிரசவ வேதனை ஆகும். இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறதென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். யோவான் 4வது அதிகாரம் 35வது வசனம். இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கூறப்பட்டது. இந்த வெளிப்பாடு இன்று மிகவும் அவசரமாகிவிட்டது. போய் பிரசங்கியுங்கள் என்பது மிகவும் எளிமையான கட்டளையாக தோன்றலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாகிய நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறோமா? உண்மையில் சுவிசேஷத்தின் நற்செய்தியை பகிர்வது மக்களை அக்கினி கடலாகிய நரகத்தில் விழுவதிலிருந்து இழுப்பதற்கு சமமாகும் என்று அப்போஸ்தலனாகிய யூதா கூறுகிறார். கர்த்தர் அவர் விரும்பும் யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அவரால் பயன்படுத்தப்படுவது நமது பாக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த நேரத்தில் ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வசனத்தை படிக்கிறேன். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஏசாயா தீர்க்கதரிசி, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று பதிலளித்தது போலவே நாமும் பதிலளிப்போம். விசுவாசத்தில் நம் பாதங்களை இதற்காக உழைப்பதற்கு எடுத்து வைப்போம். இன்று உலகில் வாழும் நம்பிக்கையற்ற பாவிகளுக்கு சுவிசேஷத்தை எடுத்து சொல்ல ஒவ்வொரு நபரின் உழைப்பிற்காக தேவன் வெகுமதி அளிப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில், பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள் என்று ரோமர் 10வது அதிகாரம் 14ஆம் வசனத்தில் கதறுகிறார். பின்னர் இறுதியாக அதே 10வது அதிகாரம் 17வது வசனத்தில் அப்போஸ்தலன் பவுல், விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று நமக்கு கற்பிக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை பற்றி சிந்தியுங்கள். நம்முடைய கர்த்தரும் எஜமானருமாகிய தேவன் திரும்புவதற்கு முன்பு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நம்மால் முடிந்தவரை பலருக்கு எடுத்துச் செல்வோம். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.